தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து கரையை கடக்கும். புயலாக மாற வாய்ப்பில்லை என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மழை பாதிப்புள்ள டெல்டா மாவட்டங்களை பார்வையிட முதல்வர் ஸ்டாலின் அமைச்சர்களை அனுப்பி வைத்துள்ளார். முகாம்களின் உணவுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. எல்லா இடத்திலும் எச்சரிக்கையாக இருக்கிறோம் என்கிறார் துணை முதல்வர் உதயநிதி. சென்னையில் இன்று காலை சில பகுதிகளில் வெயில் தலை காட்ட தொடங்கிய நிலையில் எம்ஆர்சி நகர், அடையாறு, மயிலாப்பூர், ராயப்பேட்டை பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி ஆகிய ஏரிகளில் இருந்து முன்கூட்டியே தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. மிக கனமழை பெய்தாலும் நீர் கடலை சென்றடையும். எனவே பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என நீர்வளத்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டு புதுநகர் பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழையால் 50க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழை வெள்ளம் புகுந்தது. பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர்.